Chennai Kasimedu மீன்பிடி துறைமுகத்தில் தூய்மை இந்தியா சுவச்சதா பக்வாடா 2025 சார்பில் விழிப்புணர்வு பேரணி மற்றும் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் இறக்கும் தளம் மற்றும் கடலை தூய்மை செய்யும் பணி குறித்து விழிப்புணர்வு பிரச்சார பேரணி மற்றும் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. தமிழ்நாடு பிரிவு ஏற்றுமதி ஆய்வு முகமை சென்னை பொறுப்பில் உள்ள துணை இயக்குநர் ஜெயபாலன் மற்றும் தமிழ்நாடு மீன்வளத்துறை மற்றும் மீனவர் நலத்துறை இயக்குநர் திரு நாகேஸ்வரன் ஆகியோர் இணைந்து இந்த விழிப்புணர்வு பேரணியை துவக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்திய உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சார்பில் துணை இயக்குநர் துணைத் தலைவர் ஜெகன் மற்றும் சங்க உறுப்பினர்கள், தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன் பல்கலைக்கழக கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன மாணவர்கள் பங்கேற்றனர். சென்னை காசிமேடு கடற்கரை எண் 4 வார்ப்பு பகுதியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஸ்வச்சதா பக்வாடா 2025 விழாவில் ஒரு பகுதியாக மீனவர்களுக்கான சுகாதார விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரி மாணவர்கள் மற்றும் அதிகாரிகள் ஒன்றிணைந்து வார்ப்பு பகுதியில் பதாதைகளுடன் நடந்து வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பின்னர் காசிமேடு கடற்கரை விசைப்படகுகள் நிறுத்தும் இறக்குதளம், வார்ப்பு பகுதி, வலைதள பின்னும் பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தேவையற்ற குப்பைகளை தூய்மை செய்து சுமார் 1 டன் குப்பைகளை அகற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் பேசிய காசிமேடு மீன்பிடி துறைமுக இயக்குனர், காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் மற்றும் விசைப்படகுகள் கரை இறங்கும் இடங்களை தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ளவும், ஆழ்கடலுக்கு சென்று மீன்பிடித்து வரப்படும் மீன்களின் தரம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாகவும், கடற்கரையில் ஏற்படும் பிளாஸ்டிக் கழிவுகள், குப்பை கூளங்களை பயன்படுத்திய வலைகள் முறையாக அப்புறப்படுத்தி மீனவர்களுக்கு பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மகிழ்ச்சியாக நடத்தப்பட்டதாகவும், இந்த மீன்பிடி துறைமுகத்தை ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கான நவீன பாதுகாப்பு வசதிகள் கொண்டதாக தளமாக மாற்றுவதற்கு, பெரிய அளவிலான மீன்களை கையாளும் இடங்களான மாற்றுவதற்கு தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் சுத்தமாகவும் துறைமுக கடல் சூழ்நிலை பாதுகாப்பாகவும் தொழிலாளர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், மேலும் இந்தியாவின் கடல் உணவுத் துறையில் சர்வதேச புகழை உயர்த்தவும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக இயக்குனர் தெரிவித்தார்.
இந்த நிகழ்வானது போர்ட் இன்ஸ்பெக்ஷன் அத்தாரிட்டி, இந்த ஏற்றுமதிக்கான ஆய்வு முகமை அவர்கள் மூலமாக மாநில மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி இணைந்து இங்கு இந்த ஸ்வச் பாரத் என்ற ஒரு அமைப்பின் மூலமாக தூய்மை பணி மேற்கொள்ளுதல். அதோட பிரதானமாக இந்த எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி நம்ம காசிமேடு துறைமுகத்திற்கு தொடர்ந்து செஞ்சு வராங்க. இந்த முறை நம்ம வந்து அதனுடைய சிறப்பாக அடிஷ்னலாக என்ன எதிர்பார்க்கிறோம்னா, மீனவர்களுக்கு how to handle, அதாவது மீன்களை எப்படி கையாளுதல், அதனுடைய மதிப்பை எப்படி கூட்டுதல், ஐஸ் எப்படி, அதுக்கு ஐஸ் எவ்வளோ, ஒரு மீனுக்கு ஒரு கிலோக்கு எவ்வளோ ஐஸ் வைக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை ஏற்றுமதி தரத்துக்கு எப்படி உருவாக்கணுங்கிறத நம்ம சார் வந்து இன்னைக்கு அடிஷ்னலாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை துவங்கினா கூட நம்ம மக்களோட, மீனவர்களோட, போட் ஓனர்ஸோட தொடர்ந்து இன்ட்ராக்ஷன் வச்சுக்குவோம். இதன் மூலமா இவங்களுக்கு ஒரு கூடுதல் ஒரு வேல்யூ கிடைக்கிறது. தங்கள் பிடித்து வந்த மீன்களுக்கு நல்ல விலை கிடைக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு அரிய நிகழ்ச்சியை வந்து நாங்கள் அனைத்து சங்கங்களுக்கும் அனைத்து மீனவ பிரதிநிதிகளுக்கும் தெரிவித்து இந்த பணியை மேற்கொண்டிருக்கோம். அது போக அந்த வலைகள், சேதமான வலைகள், பிளாஸ்டிக் கழிவுகள், ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் மற்றும் மீன் வலைகள், நைலான் வலைகள், HDP வலைகள் வந்து ரெண்டு விதமான பாதிப்பு இது இருக்கு. அந்த மாசுபடுத்துறது ஒன்று கடல் உள்ள, இன்னொன்று தரையில். இந்த ரெண்டுத்துக்குமே மீனவர்களாகிய நமக்கு பொறுப்பு இருக்கு. அப்படிங்கிறதுல கடல்ல உள்ள அந்த வலைகளால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது மீன் இனங்களுக்கு, கரையில இருக்கிறதுனால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது, எப்படி மாசுபடுது, அதை எப்படி தவிர்க்கலாம், கூடுமான வரை அதை எப்படி ரீசைக்கிள் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் மாநில அரசு மாசு கட்டுப்பாடு வாரியம் மூலமா நம்ம மீன்வள துறைமுக வளாகத்திலேயே அந்த வலைகளை அவங்க கிட்ட கொடுத்துட்டு, பழைய வலைகளை, பாதிக்கப்பட்ட வலைகளை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கான தொகை பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து நம்ம முகாம் உள்ளேயே நம்ம அதுக்கு ஒரு சென்டர் வச்சு அங்கேருந்து நம்ம கொள்முதல் பண்றோம். இப்போ HDP வாங்குறோம், அடுத்து நைலான் வலைகளையும் வாங்குறோம். இதன் மூலம் என்னன்னா சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுக்கிறது, இதுதான் பிரதானமானது. நம்ம வந்து வெளிநாட்டுக்காரங்களோ மற்ற வியாபாரிகள், மற்ற ட்ரேடர்ஸ், எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் வரும்போது நம்மளுடைய சுற்றுப்புறமும் சூழ்நிலைகளும் ரொம்ப சுகாதாரமா இருந்தாதான் நம்ம கொடுக்குற விலையை விட ஒரு 10 ரூபா கூட கொடுத்து எடுத்துட்டு போவாங்க. இல்லைன்னா நம்மளுடைய பொருளுக்கு நியாயமான விலை கிடைக்கும். அதனால இதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம்.